அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். எல்லாம் செயல்கூட நின்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்துகிறேன் ஐயனே. எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து திருவருட்பாவை எழுதிய ராமலிங்க அடிகளார் அவர்களின் மனமுறை கண்ட வாசகம் அப்படின்ற அந்த நூலிலிருந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குறள் என்ன பாவம் செய்தேனோ, இல்லை நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார் ஐயா. இது நல்லோர் மனதை அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து நம்ம தான் நம்மளை நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி தானே ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, நான் நல்லவ, நான் நல்லவ, நான் நல்லவன், நான் நல்லவங்க, நாங்கள் நல்லவங்க, நாங்கள் நல்லவங்கன்னு. அப்போ நம்ம வந்து செய்ய வேண்டியது நம்ம போல தான் எல்லா உயிர்களையும் நினைக்கணும். நமக்கு ஒரு துன்பம் எப்படி வருதோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும். நம்மளை இப்போ ஒருத்தவங்க கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதே மாதிரி தான், அதே ஃபீலிங்ஸ், அதே வருத்தம் தான் அவங்களுக்கும் இருக்கும். அதனால் நம்ம திருக்குறளில் திருவள்ளுவர் எழுதியிருக்கிற மாதிரி இனிய உளவாக இன்னாத குறள் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகளில் சொல்கிற மாதிரி நம்ம வந்து நிறையா நல்ல வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை நம்ம வந்து நம்ம பேசி நம்ம எல்லாத்துக்கிட்டேயும் வந்து அன்போடு பழகுவோம். ஏன் நம்மளை நாமே வந்து கோவப்படுத்திட்டு டென்ஷன் பண்ணிக்கிட்டு நிறைய நம்ம பார்த்திங்கன்னா நம்மளை பற்றி நம்ம வந்து வைங்களேன் நம்ம டேமேஜ் பண்ணிக்கிறது தான் அதிகமாக இருக்குது. அதுக்கு தான் ஐயா சொல்லியிருக்காரு, நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ. அந்த ஒரு பாடல் வரிகளே போதும். நமக்கு தெரியும், நம்ம வெளியிலலாம் போய் சொல்ல வேணாம், நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தியிருக்கோம் இவங்கள கஷ்டப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு. எனக்கு தெரியும் நான் யாரெல்லாம் கஷ்டப்படுத்தியிருக்கேன்னு. அதனால் என் மனசார நான் வந்து எல்லாத்துக்கிட்டேயும் நான் அது அறிஞ்சு செஞ்சாலும் அறியாமல் செய்யாலும் இந்த ஐயனுடைய சூரிய ஒளி முன்னாடி நான் வந்து மனதார அவங்கக்கிட்ட மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்க. இன்றைய பொழுது எல்லாருக்கும் இனிமையாக இருக்கட்டும். வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.